யோ மச்சான், சும்மா தட்டு தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்கீங்க.
இதை பற்றி உனக்கு என்னடா தெரியும்?
என்ன இது?
ஏண்டா ஆ ஏண்டா சும்மா விளையாட்டு பிள்ளை மாதிரி ஏதாவது செஞ்சு விட்டீங்கன்னா?
என்ன அடிக்கிறது என்ன கஷ்டமா? ஆ, என்ன விளையாட்டுத்தனமாண்ணா?
ஆ இந்த வந்து தொழிலை வந்து தொழிலை பார்க்கணும்டா சும்மா.
எனக்கு அடிக்க தெரியாதா?
ஆமாம்,
திம்சு கட்டை அடிக்கிறது கூட தெரியாதா?
எங்கே விளக்கணை வந்து நீ வந்து அடிச்சு போடுற பார்ப்போம்.
ம், என்ன பெரிய முறையா?
எங்கே அடிச்சு நல்லா இருக்கு பார்ப்போம்.
ம், நான் ரெண்டே ரெண்டு இருக்குல்ல, எப்படி இருக்குன்னு பாருங்க.
நீ சரியான ஆம்பளை இருந்தால் நல்லா இருக்கு. இருக்கிற பார்ப்போம், இருக்கிற பார்ப்போம். ஏ என்னடா உட்கார வழி உடச்சி விட்ட?
சாரி மச்சான், சாரி மச்சான்.
ஏட்டா இப்போ ஒழுங்கா நான் அடிச்சிருந்தாலும் ஒழுங்கா இது பண்ணிருப்பானடா.
என்ன மச்சான், நீங்க தானே இருக்க சொன்னீங்க, அதான் ரெண்டு இருக்கு இருக்கிட்டேன்.
ஆ ஆளை பாரு, ஓடா விளக்கணே.
ஆ
ஆமாம், நான் அடிச்சிருந்தாலும் நேரம் இது அழகாக அடிச்சிருப்பேன். நீ என்னடா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற? என் வேலையை வேற கெடுத்து இது பண்ணி விட்டியாடா?
ம், ம்.
ஆ நான் அந்த வெயிலுக்குள்ள வேணாத வெயிலுக்குள்ள நான் கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி, நீங்களே பாருங்க, நீங்களே பாருங்க.
இதையும் அடித்து உடச்சி விட்டியாடா. நான் எப்படா இப்போ வந்து?
சரி, நீங்களே பாருங்க மச்சான், நான் வேடிக்கை மட்டுமே பாக்குறேன்.
ஆ நீ வேடிக்கை நல்லா பார்ப்பேன்.
ஆ ஆ.
நான் செய்கிறத நல்லா வேடிக்கை பார்ப்பியா?
ஆமா.
ஆ ஆ அதுக்கு தான் உன்னை கூட்டி வந்தேன் அதை உடைக்கிறதுக்கு.
ஆ ஆமா.
ஏண்டா ஏதாவது ஒத்து வேலை செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் கட்டையாக உடச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி சரி, பாருங்க பாருங்க.
இந்த ரெண்டாக பொழந்து போச்சு. நான் இது என்ன செய்யறது?
ம்.
ஆ நக்குறது இங்கே
இந்த அந்த இருக்கு மச்சான் சின்ன கட்டை.
அடுத்த கட்டையை உடச்சி உடைக்கிறதுக்காடா?
ஆ. இது ஹெல்ப் எது வேணுமா?
ஆ ஒரு மசுரம் வேணாம், ஒரு மசுரம் வேணாம்.
ஏதாவது ஹெல்ப்? ஒரு மசுறு வேணாமா?
போடா அங்கிட்டு.
என்ன மச்சான் மசுருன்றீங்க?
என்ன பேசுகிற அப்புறம் என்ன பேசுவேன்? இந்த இது பொழந்துருச்சு. என்ன போடா அங்கிட்டு.
நான் பொழந்து போச்சுன்னு சொன்னீங்களா மச்சான், அதான் நீங்க பொழக்குறீங்க.
வேற ஒழுங்கா பார்க்கணும்டா, அதானே மனுஷன்.
ஆ. வேலை ஒழுங்கா தான் பார்த்தேன்.
இதில் வர ஒட்டிக்கிட்டு கிடக்கு. அப்படி போட்டு இப்படி போட்டால் அப்படி வருது, இப்படி போட்டால் அப்படி வருது. என்ன செய்யறது?
இருக்க திம்சு கடை பெரிய கட்டையை எடுத்துட்டு வராம
உங்களை கட்டிக்கிட்டு மேய்க்கிறது பெரிய இதாக இருக்குடா. சே, இனிமேல் இது வந்து வேலைக்கு தான். என்ன செய்யறது?
ஏதாவது செய்யலாம் மச்சான்.
ஆ என்ன விரதம் செய்யறது?
ஆ. எதையா போட்டு சொரண்டிட்டு தான்டா இருக்காரு அவரு.